ஆண்டவர் நம்மளோட லைஃப்ல வந்து டிஃப்ரெண்ட் ரோல்ஸ் ப்ளே பண்ணுவார். எல்லா நேரத்துலையும் வந்து ஒரு நேரத்தில் வந்து அவர் நமக்கு தந்தையாக இருப்பார், ஒரு நேரத்தில் நமக்கு அவர் மேய்ப்பராக இருப்பார், ஒரு நேரத்தில் வந்து நமக்கு அவர் ஒரு அட்வைசராக இருப்பார். So God plays several roles in our lives. அதில் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ரோல் வந்து என்ன அப்படின்னு பார்த்தா, he is our Defender. நமக்கு அவர் வழக்காடுகிற, நியாயம் செய்கிற தேவனா இருக்கிறார். நம்ம வந்து ரோமர் 12வது அதிகாரம் 19வது வசனம் பார்த்தீங்கன்னா, பிரியமானவர்களே, பழிவாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழிவாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள் அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த வசனம் என்ன நமக்கு சொல்லுது அப்படின்னா, என்னோட வேலையை நான் செய்கிறேன், உன்னோட வேலையை நீ செய் அப்படின்ட்டு. நிறைய நேரத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு வந்து தீமை செய்கிறவங்கள இப்படி செஞ்சுட்டாங்களே, இவங்களுக்கு வந்து நம்ம சரியான பதில் கொடுக்கணும், we should do something to them அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய யோசிப்போம். பட் அது நமக்குரிய காரியமே கிடையாது. We don't have to avenge people, we don't have to think about இது இப்படி ஆகுமா அப்படி ஆகுமா, அவங்க இப்படி பண்ணியிருக்காங்களே, ஆண்டவர் இவங்களுக்கு பதில் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டு மண்டையை உடச்சிக்கவே தேவையில்லை. நம்ம கண் பார்க்குற மாதிரி before our eyes God will answer people. அது வந்து லிட்ரலி நீங்களும் உங்கள் லைஃப்ல பார்த்துருப்பீங்க, நானுமே நிறைய காரியங்கள் என்னோட லைஃப்ல பார்த்துருக்கேன். இதில் வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி I was working as a principal in a school. அப்போது நான் வந்து ஒர்க்கை விட்டு நான் ரிசைன் பண்ணிட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் there was another person who took over. அப்போ என் கூட க்ளோஸ்லி அசோசியேட் ஆயிருந்த ஒரு பொண்ணு வந்து she was working there, she was still working there. So for some reason அந்த நியூ பிரின்சிபலுக்கு அவளை வந்து பிடிக்கவே இல்லை. I don't know for what reason, but நியாயமான எந்த ஒரு காரியமும் கிடையாது. சம்டைம்ஸ் ஸ்பிரிட்ஸ் ஒத்து போகாது அப்படின்னு சொல்கிற மாதிரியோ என்னமோ, she was constantly targeting her, she was hurting her. அப்போ ஒரு நாள் வந்து டியூரிங் அ மீட்டிங், ஒரு ப்ரீஃபிங் டைமில் when she saw her, அது வரைக்கும் வேற ஒரு காரியம் பேசிட்டு இருந்தவங்க இவளை பார்த்த உடனே என்ன பண்ணியிருக்காங்க, there is a negative vibe here, இந்த நெகட்டிவ் வைப் வந்து என்ன பண்ணாலும் போகாது அன்டில் அ பர்டிகுலர் டே, அந்த டேயோட அந்த டேட் சொல்லிட்டு this negative vibe will leave on this date. Because இவங்களோட டார்ச்சர் தாங்க முடியாமல் she had given her resignation and that was suppose to be her last working day. அந்த ரெசிக்னேஷன் படி நடந்திருந்ததுன்னா it was suppose to be her last working day. So அந்த டேயை மென்ஷன் பண்ணி so that everybody understands, even though she didn't mention the name, everybody knew that she was talking about this girl as the negative vibe. So என்ன ஆயிடுச்சு, she was very hurt, but she did not respond, she did not react, she only left it to God. அவ ப்ரே பண்ணிட்டு ஆண்டவர் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டா. But you know what happened?
இதை நான் நினைச்சு நினைச்சு நான் ரொம்ப ஆச்சரியப்படுவேன். ஆண்டவர் வந்து it so happened that this girl was promoted to a better position, whereas அது இந்த டேட்ல இவங்க போயிடுவாங்க, இந்த நெகட்டிவ் வைப் போயிடும் அப்படின்னு சொன்ன அந்த principal left on the very same day. She was made to leave on the very same day. So இது நம்ம யோசிச்சு பார்த்தா காட் is இவ்வளோ இவ்வளோ ஆண்டவர் வந்து இது பண்ணுவாரா அப்படின்னா, when it comes to his children, when it comes to his people, he is our vindicator, he is our defender. So இதில் வந்து நம்ம அவங்க இப்படி ஆயிட்டாங்க, அவங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு நம்ம சந்தோஷப்படுறதை தாண்டி நம்ம ஹோப் வந்து எங்க இருக்கணும் அப்படின்னா காட் மேல இருக்கணும். நானே போய் இப்போ நம்மளே போய் அவங்க கிட்ட போய் சண்டை போட்டு நம்மளே போய் ஒரு காரியம் செஞ்சிருந்தா கூட இது மாதிரி ஒன்று நடந்திருக்குமான்னு தெரியல. God clearly proved to people, proved to her that he stands for her. He is her vindicator. யாருமே அவளுக்காக பேசலன்னா பரவாயில்ல, nobody else was there to speak, but he understood her heart and he was her vindicator. இப்போ இதே தான் நமக்கும் நம்மளோட வாழ்க்கையிலையும். இது this is just an example. எனக்கு இதே மாதிரி நிறைய காரியங்கள் நடந்திருக்கு. நம்ம எப்பெல்லாம் சும்மா அவர் கையில விட்டுடுறோமோ, எப்பெல்லாம் நம்ம ரியாக்ட் பண்ணாம, எப்பெல்லாம் நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணாம God will take care, God will answer நம்ம விட்டுடுறோமோ, his answer is so beautiful. அது வந்து it speaks for ஏஜஸ்ன்ற மாதிரி அவர் அவ்வளோ அழகா ஆன்சர் பண்ணுவார். ஆண்டவர் வந்து எல்லாரும் நேசிக்கிறார் தானே, he is a loving God தானே, அப்போ ஏன் இவங்களுக்கு இப்படி பண்றாரு அப்படின்னா, God loves his children more. We are his children. அவரோட பிள்ளைங்களுக்கு ஒன்று நீ கண்மணின்னு சொல்லிட்டாரு, your apple of my ஐன்னு சொல்லிட்டாரு. அப்போ அந்த ஆப்பிள் ஆஃப் my ஐயை வந்து அவரை எப்படி தொட விட்டுருவாரு? அந்த ஆப்பிள் ஆஃப் his ஐயை தொடும்போது God reacts, God responds, and that response is an answer to our tears. So இன்னைக்கும் I want you to have this in mind, not only for her, for everybody whoever loves God, he is your vindicator. So யாராச்சும் உங்களை வந்து ஹர்ட் பண்றாங்கன்னா leave it to God. You will get an answer very soon. Very soon God will answer you. God will answer your tears. Amen. Have a wonderful day.
இந்த காணொளியை பார்த்த உங்கள் எல்லோருக்கும் நன்றி. நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் குடும்ப நபர்கள் மற்றும் உங்கள் நண்பர்கள் என அனைவரும் தேவ ஆசீர்வாதத்தை பெற்று கொள்ளுமாறு இந்த காணொளியை பாருங்கள். தேசத்துக்கும் சமுதாயத்துக்கும் நீங்கள் ஆசீர்வாதமாய் இருக்க இந்த ஊழியத்தை ஜெபத்தால் தாங்குங்கள்.